என்ன மதனண்ணா, பொங்கல் வைக்க நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
பொங்கல் வைக்க நாங்க ரெடி, நீங்க ரெடியாண்ணா?
ரெடி.
ஸோ நம்ம டீம் மதன் கிட்ட ஏன் பொங்கல் வைக்கிறதுக்கு நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியான்னு கேட்டால் பாத்திர செக்ஷனில் பாத்திரமெல்லாம் ரெடியான்னு கேட்குறாங்களுங்க. ஸோ உங்களுக்கு பொங்கல் அப்படின்னாவே புது பொங்கல் பானை வாங்குவோம், அப்புறம் இந்த சருவச்சட்டி வாங்குவோங்க, கரண்டி ஒரு தட்டு வாங்குவோம். ஸோ பொங்கல் பானைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் பொங்கல் பானை உண்டு இல்லைங்களா? ஸோ இதில் வந்து இது வந்து நாட்டு தவளைன்னு சொல்கிறதுங்க. இதை ரெகுலராக ட்ரெடிஷ்னலாக இது வைப்பாங்க. இது பித்தளையில் இருக்குது. ஸோ நாட்டு தவளை இல்லாமலும் பித்தளையில் வந்து நிறைய மாடல்ஸ் வரும். இது வந்து ஹண்டி டைப்லேயே வந்து பொங்கல் பானை, சரிங்களா? இது வந்து பித்தளை தான். இதுலேயே வந்து உங்களுக்கு வெண்கலம் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து வெண்கலம். ஸோ இந்த ஹண்டி டைப்பில் இது வந்து வெண்கல பானைங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லா சைஸ்லேயும் இருக்கும். ஸோ செம்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேக்ஸா டைப் தான் ரெகுலராக வரும். நம்ம ஸ்ரீ சக்கரவர்த்தி மாலில் ஸ்பெஷலாக நாட்டு தவளை ஸ்டைல்லையும் நாங்கள் வந்து பொங்கல் பானை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த இது இருக்கு இல்லைங்களா? ஸோ செம்பில் தேக்ஸா மாடலும் இருக்குது பொங்கல் பானை. சருவச்சட்டி எடுத்துட்டிங்கன்னா பித்தளையிலையும் வருதுங்க, சில்வர்லேயும் வருது. ஸோ அது வந்து கொத்து வெரைட்டி இதுதான் வருங்க. இந்த மாதிரி கொத்து வச்ச மாதிரி இது பிளெயினில் அந்த மாதிரி சருவச்சட்டின்னு சொல்கிற இந்த ஐட்டம். கரண்டியில் எல்லா வெரைட்டியும் கரண்டியே வந்து இது இருங்க மதன். ஸோ நம்ம நார்மல் கரண்டி மாதிரி இப்போ இந்த ட்ரெண்ட் பொங்கலுக்குன்னே செய்கிற மாதிரி இந்த கரண்டி இது எல்லாமே வச்சுட்டு ஸ்ரீ சக்கரவர்த்தி மாலில் பாருங்கள் பொங்கல் பானைகளோட அணிவகுப்பு ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்கள் யாருக்கும் பொங்கல் பானை கிஃப்ட் பண்ணணும், நம்ம வீட்டில் பாப்பாங்களுக்கு பொங்கல் சீர் கொடுக்கணும் அப்படிலாம் இருந்தாலும் Sri Chakravarthy Mall விசிட் பண்ணுங்கள். மதன், ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்களா பொங்கல்?
ஆ, கொடுக்குறேங்க்கா.
சரிங்க, என்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க?
Maximum 10 to 50% offer கொடுக்குறேன்.
10லேருந்து 15% வரைக்கும் பொங்கல் பானைகளுக்கு ஆஃபர் இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக பொங்கல் பானை அப்படின்னா நீ என்ன ஞாபகம் வரணும் உங்களுக்கு? Sri Chakravarthy Mall தான் ஞாபகம் வரணும். இதில் எல்லா சைஸுமே இருக்குது. நான் மினிமல் சைஸ் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். பெரிய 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 பாத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, 2 படி வரைக்கும் போட்டு வேக வைக்கிற மாதிரியான எல்லா சைஸ் பாத்திரங்களும் ஸ்ரீ சக்கரவர்த்தி மாலை ஃப்ரெஷ்ஷாக ரெடியாகி பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டு அவசியம் விசிட் பண்ணுங்கள். Thank you.